போட முடியாது.
ஹலோ மக்களே, மறுபடியும் லைவ் வந்துட்டோம். என்னன்னா இங்கே டவர் இஷ்யூ இருக்கிறதுனால வந்து என்னால் ஃபுல்லாக கிளியராக வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் கொஞ்சம் பக்கத்தில் வா.
Hi friends. Hi.
Comment பண்ணுங்க, பேசலாம். சரியா? பேசுகிறோம், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க. மோனி ஹாய், நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கதிர் கதிர் என்னாச்சு? கதிர் கதிர் கமெண்ட் பண்ணீங்க, அப்புறம் ஆளை காணோம், எங்கே போனீங்க? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லலாம்.
அம்மா, இது என்ன மாதிரியே இருக்கு.
சரிங்களா? மைக்கு வந்து வாங்கினேன்.
யாரோ ரெண்டு பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன கிளியராகவே இல்லை?
இதுலயே ரொம்ப டல் அடிக்குது. இங்க பாரு, அப்படியே தெரியுது.
ஏன் அப்படி?
தெரியல, நைட்டு கம்மி ஆயிடுச்சு. நானும் போகும்போது
உங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் வீடியோ வந்து கிளியராக தெரியுதா? தெரியலன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்கே கொஞ்சம் டவர் இஷ்யூ இருக்குது, அதனால தான். நீங்கள் ரெண்டு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன சாப்பிட்டீங்க?
டுடே என்ன டின்னர் ஃப்ரெண்ட்ஸ்?
நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்க. சும்மா இருக்குது, எதையாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்ப, கோபம் மட்டும் வந்துடும். வா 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 வா. சரி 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 சரி, கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு. Hi hi. Dosa dosa.
Dosa இடியாப்பம் சாப்பிட்டு தோசை. அதுக்குதான் ஸ்வெல்லிங் வருது.
இல்லை
அது இல்ல.
ஏன் என்னல தோசைன்ற? இல்லை மோனிக் கேமிங் அபிஷியல் என்னல தோசைன்னா என்னல? இல்லை சாப்பிட்டுன்னு கேட்பியா? தோசை, பரோட்டா, முட்டை தோசை அப்படிங்கிற. தோசை, பரோட்டா, முட்டை தோசை. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
9 பேர் வந்திருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க
எங்க வீடியோலாம் எப்படி இருக்கு?
நாங்கள் வந்துட்டு வந்து இன்னைக்கு இடியப்பம் சாப்பிட்டோம். நைட்டு இடியப்பம், தேங்காய் பால், சிக்கன்
நைட் எங்க வீட்டுல இடியாப்பம், தேங்காய் பால், சிக்கன் குழம்பு.
குழம்பு சாப்பிட்டோம். நல்லா இருந்தது.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சாப்பிட்டீங்க?
பேசலாம், கேள்வி கேளுங்க, பதில் சொல்லலாம். சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க?
27 பேர் வந்திருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீடியோலாம் எப்படி இருக்கு?
எங்க வீடியோ பார்த்துருக்கீங்களா? நல்லா இருக்குதா? இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வீடியோ பண்ணணும்னு சொல்லுங்க, அதை கமெண்ட்ல போடுங்க. நாளைக்கே அந்த வீடியோ நாங்கள் பண்றோம். Super bro, super. ஏன்னா மோனிஷ் கேமிங் அஃபிஷியல் மட்டும்தான் வீடியோ இது மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க, வேற யாருமே பண்ண மாட்டேன்றீங்க.
நான்
என் கூட மெசேஜ் பண்ண பிடிக்கலையா உங்களுக்கு? பேச பிடிக்கலையா? பாப்பா ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய் சொல்லு,
ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அப்பாக்கும்மா, அப்பாக்கும்மா நாக்கு எதுக்கு நிற்கிற அப்படி? ஹாய் சொல்லு அவங்களுக்கு.
ஹாய் சொல்லிடுமா.
டக்குன்னு 3 பேர் வந்துட்டாங்க. என்னம்மா நீங்க வந்துட்டு வந்துட்டு போறீங்க? தெளிவா என்ன இது கமெண்ட் பண்ணணுமோ அதை பண்ணு, சரியா? சும்மா இது பண்ணிக்கிட்டே இருக்கிற.
இப்ப நான் என்ன கமெண்ட் பண்ணேன்? எனக்கு இங்க நீங்க அங்க பக்கத்துல எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஹாய் ஹாய் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ.
என்னம்மா? ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய் சொல்லுமா.
ஹாய், என்னாச்சு?
அவன் மாடு சொல்லுவான். நான் போய் ஹாய் சொல்லு,
எங்க ஃபோனில் வந்துட்டு நாங்கள் வீடியோ பண்ணதுக்கு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 2-3 பேர் சொல்ல முடியாது, ஒரு ஒவ்வொரு வீடியோலையும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு கொஞ்சம் பார்க்கலாங்களா? அதை வந்து அவங்க ஸ்டைல்லையே படிச்சுட்டாங்க. சரி, ஓகே. படிச்சு காட்டல, இருங்க, அது ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு.
வரமாட்டேங்குது. இங்கே கொஞ்சம் டவர் இஷ்யூ இருக்குங்க, அதனால தான் கொஞ்சம் வந்து வரமாட்டேங்குது.
ஹாய் ஹாய்.
கௌதம் தளபதி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மெசேஜ், ப்ரோ நீங்க நல்லா வீடியோ பண்றீங்க, பட் என்னன்னா நீங்க வந்து உங்களுக்கு நீங்க வந்து உலகநாயகன் கமல்னு நினப்பான்னு கேட்டிருக்காரு. நான் உலகநாயகன் கமல் மாதிரியா இருக்கேன், அப்படியே நடிக்கிறேன்?
சொல்லு சரி ப்ரோ
அப்படியெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ப்ரோ
நான் எனக்கு தெரிஞ்ச வீடியோ ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்.
சாமி.
அதுக்கப்புறம் வந்துட்டு செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் வந்துட்டு அண்ணா நல்லா வீடியோ பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே தாங்க. அதுக்கப்புறம் அண்ணா நீங்க பண்ற வீடியோ எல்லாம் சூப்பரா இருக்கு, ஏன் லுங்கி கட்டிக்கிட்டே பண்றீங்க, பேண்ட் போட தெரியாதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் நான் பேண்ட் போடுறேன் பேண்ட் போடுறேன், ஏன்னா லுங்கி போட்டு கட்டிட்டு பண்ணாக்க வடிவேல் சார் மாதிரி பண்ணலான்னு தான் பண்றேன். அப்படி பண்ணால் கொஞ்சம் நல்லா எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்காங்க, அதனால நான் அந்த மாதிரி பண்றேன். மற்றபடி இனி பண்ணலாம் பண்ணலாம். கொஞ்சம் லுங்கி தான் நம்மளுக்கு கொஞ்சம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போட்டுட்டு வீடியோ பண்ணுறதுக்கு, அதனால தான். சரிங்களா? அடுத்த கமெண்ட் வந்துட்டு இருங்க இருங்க ஒரே நிமிஷம். அடுத்த கமெண்ட் வந்துட்டு
அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம் நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாரப்பாம்பு சாரப்பாம்பு சண்முகம் அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது டவர் அடிக்கல, கொஞ்சம் இதாக இருக்கு. சாரப்பாம்பு சண்முகம் வந்து என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. பாருங்க, நான் இப்பதான் ஒரு கேஸ்ல இருந்து காப்பாத்தி விட்டா அடுத்து ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம சம்மந்தம் இல்லாம என்னென்னமோ சொல்லியிருக்கிறான். சரி விடுங்க, அதை விடுங்க, என்ன பண்றது. ஹாய் அண்ணா ஹாய் அண்ணா நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
பண்ணி எதுக்கு ஓடிட்டு
அடுத்து வந்து கமெண்ட் வந்து என்ன போட்டிருக்காங்க, நீங்க ஃபேமிலியோட வீடியோ பண்றீங்க, ஆனா நீங்க மட்டும்தான் நல்லா நடிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இதுல வந்து அது A1 video, அது நான் இல்லை, வீடியோ லீக் ஆனது குறித்து எனக்கு எந்த இதுவும் தெரியாது. ஏதோ கமெண்ட் அடிக்கிறானே, ஆனா சம்மந்தமே இல்லாம கமெண்ட் அடிக்கிறானே. டேய், எல்லா பேய் படத்துலையும் ஒவ்வொரு சீன் எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு இது நடிச்சு நடிச்சுட்டு போறீங்களா?
இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க பேசலாம்.
ஏ லூசா இன்னைக்கு நான் இந்த இதுல போட்டதை பார்த்துட்டு இருக்கேன். இந்த போன்ல இருக்கிறது அதுல எப்படி தெரியும்?
என்ன பைத்தியமா?
ஆல்ரெடி வந்தவங்க
நம்ம போடுற வீடியோல கமெண்ட் வருதுல்ல, அது அவங்க அடுத்தவங்களுக்கு தெரியாதா?
அப்படியெல்லாம் கிடையாது. இங்க கிளியராகவே இல்லை.
சுத்தமாவே தெரியல.
ஏன் இப்படி இருக்கு?
இப்படி இருந்தா என்ன மூஞ்சி குறையதோ சரி, ஒரு சைலண்ட்
வீடியோ கிளியரே இல்லை.
நெட்டே இல்லை வீட்டில்.
என்னோட
நாளைக்கு போகலாம், சரியா? கட் பண்ணு.
நெட்டு முடிஞ்சிச்சு.